வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து இப்போது கிராஸ் கோழி பண்ணைக்கு போயிருக்கிறோம். ஒரிஜினல் நாட்டுக்கோழி எப்படி இருக்குமோ அப்படியே தாங்க இருக்குது. ரோல் ஸ்டார் அப்படிங்கிற ஹோச்சர்ஸ் அண்ட் ஃப்ரீடர்ஸ் அந்த கம்பெனிக்கு வந்திருக்கோம். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முத்தூர் ரோட்டில் இருந்து ஈரோடு போகிற வழியில் சின்னியம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு
ஆ.
முன்னாடி இருக்குங்க. அங்கே வந்து நல்லா வளர்ந்த சேவல் மு கிலோ இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நாங்கள் அந்த சேவல் வாங்குறதுக்கு தான் போயிருந்தோம்.
எங்க
முடிஞ்ச அளவுக்கு கேமரா கவர் பண்ணி எடுத்திருக்கேன். நாங்கள் கேமரா அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பாக்கெட்டில் வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு கவர் ஆகிறத நான் எடுத்திருக்கேன்.
அடைச்சி வச்சு வளர்த்துறாங்களா? அங்கே போகக்கூடாது நம்ம.
அப்புறம் ஒரு கேட்டு மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே நம்மளுக்கு அலௌடு இல்லை. அனுமதி அனுமதி பெற்று உள்ளே வரவும்னு போர்டே போட்டிருக்காங்க. எஸ்டிஓபி ஸ்டாப்னு கூட போட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்குள்ளே தான் அங்கே அந்த பெரிய ஷெட் இருக்குது. ரெண்டு மூணு ஷெட் இருக்குது அந்த மாதிரி. அதில் தான் வந்து கோழி வளர்த்துறாங்க. நம்மளை வந்து வெளியிலேயே நிற்க வச்சிட்டாங்க. நாங்கள் இப்போ வந்து ஒரு மூணு கோழி கேட்டிருக்கோம்.
யார் கேட்கணும்? யார் கேட்கணும்?
ரெண்டரை கிலோ சைஸில் வந்து மூணு கோழி மொத்தமாக ஒரு ஏழு ஏழு ஏழரை கிலோ வர்ற மாதிரி பிடிச்சிட்டு வர சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அதோடு மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கோழி முட்டையும் நாட்டுக்கோழி முட் முட்டை மாதிரியே இருக்குங்க.
ரெண்டரை கிலோ, ரெண்டரை கிலோவில்
அந்த முட்டையும் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து வாங்கிட்டு போய் இவங்க பண்ணைக்காரங்க வந்து அடை வைக்கிறாங்க.
ஆ.
அடை வச்சு குஞ்சு எடுத்துக்கிறாங்க. இவங்ககிட்ட வந்து முப்பது நாள் குஞ்சுலேருந்து ஒரு நாள் குஞ்சு, அதாவது இன் இன்னைக்கு பொறிக்குதா அந்த குஞ்சு வரைக்கும் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. கறியும் நல்லா தான் இருந்ததுங்க. நம்ம நாட்டுக்கோழி எது ஹோச்சர்ஸ் எதுன்னு கண்டுபிடிக்க முடியல. நாட்டுக்கோழி டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு வந்து இதை வந்து ஒரு வீடியோவாக போ பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நமக்கு வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு தான் வந்து பெனிஃபிட்டு இந்த வீடியோனால். இருந்தாலும் நம்ம வந்து வெளியில் நாட்டுக்கோழி வந்து ஏழ்நூறுரூவா எட்நூறுரூவா போட்டு வாங்கிட்டுருக்குறோம். கொஞ்சம் வசதி இல்லாதவங்க கொஞ்சம் அதிகமாக எடுக்கணும், ஒரு சின்ன விசேஷம் அப்படின்னா இங்கே போய் நீங்கள் கண்டிப்பாக அந்த ஈரோடு மாவட்டம் இது பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா இங்கே போய் வாங்கிக்கலாம். டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் முட்டை கோழின்னு சொல்லி தனியாக விற்கிறாங்க. முட்டையெல்லாம் விட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கோழி இருக்கும் இல்லைங்க, அந்த கோழியை தனியாக விற்கிறாங்க. அது வந்து கிலோ இரநூறுவாயின்னு விற்கிறாங்க. அந்த கோழி வந்து ஒவ்வொரு பேஜ் எடுக்கிறாங்க இல்லைங்க, அப்போ தான் வந்து கிடைக்கும். இப்போ நாங்கள் போனப்போ கிடைக்கல. கிடைச்சிருந்தாலும் நாங்கள் வாங்க மாட்டோம். அது வந்து கொஞ்சம் முத்தலாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த வந்து நூறு இரநூ எழுபது ரூபா அதிகமாக போனாலும் பரவாயில்ல, சேவல் வாங்கிக்கலாம்.
எத்தனை கிலோ வேணும்?
மூணு கோழி வேணுங்க. ரெண்டரை ரெண்டரை கிலோ
ரெண்டரை கிலோவில் மூணு கோழி. ரெண்டரை கிலோவில் மூணு கோழி வேணுமா?
எனக்கு எழுவாயில்
அதான் மூணு சேவல். ம் சரி. ஆ சரி சரி. மழை வரல, எட்டி எட்டிக்கிட்டே தான் இருக்கு. ஆ ஆ சரி. இதில் அம்மன்லேருந்து பார்சல் வந்திருக்கு, கொண்டு வந்திருக்காரு. ம் ஆ ஆ ஆ நீ விட்டாச்சு, எல்லாம் நீ விட்டாச்சு. ரெண்டு மில்லியா? டிஓ எக்ஸ்ஓஎஸ் டொலக்ஸா இந்த மாதிரி தானே?
இங்கே வரணும்னு நினச்சா கொஞ்சம் நேரமே வந்துடுங்க.
ரெண்டு பொட்டி வந்திருக்குது, ரெண்டு பொட்டி வந்திருக்குது.
சாயங்கால டைம் வராதிங்க.
அஞ்சு லிட்டர் கேன்ல ரெண்டு.
நாங்கள் வந்து ஈவினிங் டைம் வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு வாங்குறதுக்கு. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஷிஃப்ட்டு முடிஞ்சிருது அஞ்சு மணியோட.
டாக்ஸா? டாக்ஸா
அதுக்கப்புறம் வந்து அவங்க ரூமுக்கு போயிடுவாங்க. திரும்பி கோழி கேட்டோம்னா கொஞ்சம் சங்கடப்படுவாங்க.
ஆ
ஏன்னா அவங்க வேலையை வேலை முடித்து வீட்டுக்கு வந்துட்டாங்க.
சரி சரி.
திருப்பி போய் கோழி வந்து எடுத்து கொடுக்கணுன்னா கொஞ்சம் சிரமந்தான்.
ஆ
அதனால் வந்து எங்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் நேரமே முன்னாடியே வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
கார்த்தி
சரிங்க, நாங்கள் வந்து தூரத்துலேருந்து வந்தங்காட்டி எங்களுக்கு தெரியல. அதனால வந்து அடுத்த தடவை வரும்போது நாங்கள் சரி நேரமே வந்துடுறோம், இந்த தடவை கோழி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
என்ன கேட்குறேன்? நானூறு நானூறு. ஆ ஆ எல்லாம் நீ
கூட வந்த அண்ணா வந்து முட்டையும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து வீரப்பூருக்காக வந்து கோழி பிடிக்க வந்தோம். இங்கிருந்து வீரப்பூர் வந்து கொண்டு போய் சேர்த்துறதுனா சிரமம் முட்டையை.
ம்.
அதனால் முட்டை வேண்டான்னு சொல்லிட்டேன் நான்.
ஆ.
அவருக்கு அம்மன்ல முட்டை ஒன்று
ஆ. அது எங்கேயும் உடையாம எப்படி கொண்டு வர்றது? நாங்கள் கொண்டு வரோம். வீரப்ப கொண்டு போய் சேர்த்தோம். ஆமாம், அது ஒரு ஆள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அவர் ஓனர் கேட்டவங்களாம் இவர்கிட்ட வாங்கிட்டு வரேன்ட்டு சொன்னாராம். காசு கொடுக்கலையாம்மா, வாங்கிட்டு வர சொன்னாராம்மா. ஆ சரி ம் சரி. ஆ இருங்க.
ஆ.
கார்த்தி
அண்ணா, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சிறுசா,
கொஞ்சம் சிப்ஸாக பார்த்து பிடிச்சிட்டாங்கண்ணா. சிப்ஸாக பார்த்து.
முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டே கால் ரெண்டரை அந்த மாதிரி ரேஞ்சில்.
அதான் ரெண்டே காலம் ரெண்டரை அவ்வளோதான்.
ஆ, அந்த மாதிரி.
அவ்வளோதான் வருங்க, அதுக்கு மேலே வராது. சின்னதா கிலோ இரநூத்தி எழுபதுங்கண்ணா.
ஆ, சரிங்க சரி.
ஆ சரி சரி.
வந்து ஒரு கால் மணி நேரம் ஆச்சுங்க.
இவங்கெல்லாம் சங்கிலிருந்து வேலை செய்வாங்க.
இப்போ தான் வந்து கோழி பிடிக்கவே போகிறாரு.
ம், இங்கேயே குடிச்சுக்குவாங்க.
போனதுக்கப்புறம் நம்மளுக்கு எடை போட்டு காமிக்கிறதுக்காக உள்ளே வர சொல்லுவாங்க.
அங்கேயெல்லாம் இது பண்ணுறது இல்லையா? ஆ ஆ
அப்போ வேணால் அப்போவுமே வந்து அங்கே உள்ள கோழி இருக்கிற இடத்துக்கு போக முடியாது.
ஆ ஆ
அந்த எடை பாக்ஸ் வச்சுருக்காங்க இல்லைங்க, அந்த திராசு இருக்கிற பக்கம் மட்டும்தான் போக முடியும். நான் உங்களுக்கு காட்டுறேன்.
முட்டை.
கோழி படுக்குமா முட்டை முட்டை
ஆ அந்த அது மட்டும் முட்டையை எடுத்துடுறது தானே? ஆ
ஏ கலந்து வைக்கிறத பொரியல்
சரி சரி.
செய்ய மாட்டாங்க, மிஷின்லையும் போச்சு.
இதாங்க அதனுடைய முட்டை. இது வந்து அடை வைக்கிறதுக்காக வேற ஒருத்தவங்க வந்து ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு போயிருக்காங்க. முப்பது முட்டை.
முட்டை நல்லா இருக்கு.
இதோடைய விலை வந்து பத்து ரூபாயே என்னமோ சொன்னாங்க. அடைக்காகவே வந்து வாங்கிட்டு போகிறாங்க இவங்க. நல்லா பொரிக்குது அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. நம்ம நாட்டுக்கோழி குஞ்சு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து
மழை வேற வருது.
கோழி வந்து வந்துருச்சுங்க. நம்மளை சாக்கு எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க, வர சொன்னாங்க.
ஏழு ஏழுநூறு
எடை வைக்கிறாங்க.
ஒரு கோழி தனியாக போடணும். இந்த ரெண்டை கட்டினதை விட்டுருங்க, இந்த ஒன்று போடணும்.
ரெண்டு ஏழுநூறு
ரெண்டு கோழி ஒரு இதில் கட்டிட்டாங்க, ஒரு கோழி
ரெண்டு எழுநூறுனா
ஏழு எழுநூறு.
ஒரு இதில் கட் ஒன்றா கட்டிட்டாங்க.
ஏ அப்போ இது வந்து அஞ்சுங்க.
ஆ, அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ சரி.
சாரிங்க, பாக்கெட்டில் வச்சுருக்கிறதுனால சரியாக தெரியல. எடை வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
வேக்காடு எப்படிங்க?
மொத்தமாக ஏழு ஏழ்நூறு இருந்துச்சுங்க.
இது நார்மலாக வேக்காடு கொடுத்தா போதுங்களா?
அதாவது ஏழு கிலோ ஏழ்நூறு கிராம்
இளங்கோழி தான்.
சரி.
இருந்துச்சு. எங்களுக்கு வந்து ஏழு கிலோ ஏழ்நூறு கிராமுக்கு வந்து
எத்தனை நாள் இருக்குங்கண்ணா?
இது ஆறு மாசத்துக்கு கோழி.
ஆறு மாதம்.
ரெண்டு ரெண்டு சம்திங் அந்த மாதிரி தான் வந்துச்சு. இதே வந்து நம்ம கடையில் எடுத்திருந்தோம்னா வச்சுக்கோங்க, அஞ்சு ரூபாய்க்கு மேலே வந்திருக்கும். எங்களுக்கு மூணு ரூபா குறைஞ்சிது. இது வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த ஹோச்சரிஸ். அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து ஈரோடு சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்கி பயன்பெறுங்க. ப்ராய்லருக்கு இது நல்லா இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
என்ன? ஆ
ஏழு கிலோ இருக்குது.
ப்ராய்லர் வந்து இப்போ வந்து முந்நூறுரூவாய்க்கு எடுத்து
ஆ
ஏழ்நூறுவாங்க கோழி வருங்க.
சாப்பிட்றீங்க. இது வந்து இரநூத்தி எழுபது ரூபா.
ஏழு பெருக்கல்
என்ன கொஞ்சம் ரிஸ்க்கு, வந்து வாங்கிட்டு போய் க்ளீன் பண்ணணும், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
ஏழு பெருக்கல்
இருந்தாலும் நாட்டுக்கோழிக்கு இது பரவாயில்ல.
இரநூத்தி எழுபது, ஏழு இரநூறு, ஏழு ஏழ்நூறு,
ஏழ்நூறு.
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஏழ்நூறு கவியிலே ஓட்டுருவாங்க.
முன்னாடி போட்டிருப்பேன், அதனுடைய வந்து என்ட்ரன்ஸில் வந்து அவங்களுடைய போர்டு போட்டிருப்பாங்க. வீடியோவுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்துட்டு ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ரெண்டாயிரத்தி எண்பது ரூபா. ரெண்டாயிரத்தி
நீங்கள் ஃபோன் பண்ணி கூட காண்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு வரலாம். சின்னியம்பாளையம் ஊத்துக்குளிக்கும் சென்டரில் இருக்குது இந்த ஹோச்சரிஸ்.
நன்றி, வணக்கங்க.
முட்டைக்கோழி எப்போங்கண்ணா கிடைக்கும்?
அமௌண்ட்டு கொடுத்தாச்சு.
முட்டை கோழி எப்போ கிடைக்கும்?
அது இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆயிடும்.
ரெண்டு மூணு மாதம்.
அது வயசு ஆயிடுச்சுன்னா கொடுப்போம். அடுத்த பேட்ச் ஏற்றும் போது தான்.
சரி, அது எப்படி தெரிஞ்சுக்கிறது கொடுக்குறீங்கன்னு சொல்லி?
அது சொல்லுவோம்.
சரி.
அது அந்த அடுத்த பேட்ச் ஏற்றும் போது தான் அது கொடுப்போம்.
சரி.
அப்போ தான் அது எப்படியும் மூணு நாலு மாதம் ஆயிடுச்சு.
சில்லறை வேணுங்களா? என்ன இருங்க.
பத்து ரூபா.
இப்போதாங்க நாங்கள் கோழி வாங்கியாச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து கோழி வாங்கணும் அப்படின்னு சொன்னால் ஈரோடு ச சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கி பயன்பெறுங்க.
இப்போ ஒன்றா வச்சுக்கலாம்.
இது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இதாக இருக்கும். இதே வந்து நாங்கள் வெளியில் வாங்கியிருந்தால் வந்து அஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் வரும், ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வரும்.
டேய் அவ்வளோ வச்சு.
இங்கே வந்து ரெண்டு ரூபாயோட முடிஞ்சிருச்சு. என்ன போக்குவரத்துக்கு கொஞ்சம் செலவாகும். அது இல்லாமல் நம்ம போய் கோயிலில்
ஒரு ஒன்றா
ஆ
வெட்டுறதுனால அந்த கோயிலில் போய் வெட்டுறதுனால அந்த க்ளீனிங் சார்ஜ் நம்மளுடையது தான், நம்ம பார்த்துக்க வேண்டியது தான்.
முன்னாடி அப்படி படுக்கிற மாதிரி.
இருந்தாலும் ஒரு நாட்டுக்கோழிக்கு
இப்படி
அது அதில் போடலாமா?
இது
இதில்
இல்லை, ஒன்றாவே விட்டுருங்க. அங்கே இந்த பக்கம் இப்படி
பெஸ்ட்டு, ப்ராய்லருக்கு பெஸ்ட்டு தான் என்னை பொறுத்தளவுக்கு.
அதை அப்படி அது சமைச்சிருங்க.
இல்லைங்க, இப்படி வச்சுக்கலாம்.
நாட்டுக்கோழி நம்மளால் வாங்க முடியாது விற்கிற ரேட்டுக்கு, அதுக்கு இது பெஸ்ட்டு.
கால் இங்கே உள்ள விட்டுங்க. சரி, அப்படியே ஒன்று
ப்ராய்லருக்கு இது கொஞ்சம் நல்லா பரவாயில்ல.
கட்டி ஒன்றுமா கட்டியே கட்டிட்டீங்களா?
இதே பார்த்து வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.
ஒரே ஓட்டு
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஆ
நான் உங்கள் தொண்ணூறுகளின் காதலன்.
தெரியாது.
சரி சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
சரி போயிட்டாங்கண்ணா. இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா விலை வரும்.
ஆ ஆ
இந்த கோழி முந்நூற்றம்பது ரூபா விலை வரும்.
வெள்ளை கோயில் ஒரு கோழிங்களா?
கிராஸ்
ஒ ஒரு கிலோங்களா?
ஒரு கிலோ
ஆஹா,
கறியை வட்டிக்கு நானூறுரூவா.
அப்படிங்களா?
ஆனால் இது மாதிரி வராது.
பரவாயில்லைங்களே, இது பரவாயில்லைங்களே. நம்ம கறி கடை போட்டோம்னாலுமே கொண்டு போய் விற்றோம்னா நம்மளுக்கு லாபம் தானே?
ஆ
ஆ ஆ
ஆ நானூறுரூவாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ
ஒரு வாரம் தீவனம் ஆறு
ஆறு மாதத்து கோழியாம்மா? ஒரு மாதத்துல வராது.
அதுக்கு முன்னாடி போட்டுருக்காங்கல்ல, அப்போ பார்த்து கொஞ்சம்
ஒரு மாதம் குஞ்சு குஞ்சு இங்கே கிடைக்கும்னு போட்டிருக்குங்க.
ஒரு மாதம் பூண்டு வாங்க நம்மளுக்கே வரும்.
ஆ வளர்த்திக்கலாம் நாம.
நான் கொண்டு வரும்.
ஆ போகலாங்க. ஓப்பா.
என்ன? ஆ, அதான் ஒரு நாள் குஞ்சும் கிடைக்குங்களாமா. அது இல்லாமல் முப்பது நாள் குஞ்சும் கிடைக்குங்களாமா.